Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done. I get the girls with their nails done.
கடனை திருப்பி செலுத்துறதுக்கு தவறினா அதற்கு குற்றவியல் நடவடிக்கை வந்து எடுக்க முடியுமா? என்ன மாதிரியான நடவடிக்கை வந்து கிரிமினல் அஃபென்ஸ் வந்து எடுக்கலாம்? ஏற்கனவே இந்த மாதிரி வந்து எடுத்திருக்க சில வழக்குகளை பற்றியும் அண்ட் then வந்து இது என்ன மாதிரியான வழக்கில் வரும், எய்தர் சிவிலில் வருமா இல்லை கிரிமினலில் வருமா, இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்கீங்க. அதற்காக தான் இந்த வீடியோ. ஸோ எப்பவுமே நம்ம உதாரணத்துக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பார்ப்போம். அதே மாதிரி இந்த வழக்கும் வந்து இந்த பர்டிகுலர் வீடியோலேயே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்கலாம். மேலும் வந்து ஒரு குற்றம், இந்த மாதிரி பணம் வந்து நிறைய பேர் வந்து மணி லெண்டராக ஒரு லைசன்ஸ் பெறாமலே பொதுவாக வந்து கடனை வந்து கொடுப்பாங்க. மேபி அந்த கடனோட interest, bank rate interest and then government acceptable ஒரு நியாயமான ஒரு ரேட்டாக இருந்தாலும் அந்த நபர் வந்து நீங்கள் யாருக்கு பணம் கொடுத்துருக்கீங்களோ அவங்க வந்து திருப்பி செலுத்தாத போது இதை வந்து என்ன மாதிரி இந்த வழக்கை வந்து கொண்டு போகலாம், எனக்கு வந்து கிரிமினல் அஃபென்ஸ் வந்து ரைஸ் பண்ணணும், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், எஃப்ஐஆர் பதிவு செய்யணும், ஸோ போலீஸ் ஸ்டேஷனில் நான் வந்து இதை வாங்கணும்னு நினைக்கிறேன். அப்போது அதற்கான காரணங்கள் என்ன மேட்ச் ஆனால் அதை வந்து செய்யலாம். So what is the nature, criminal or civil nature வழியாக தான் இதை வசூல் பண்ண முடியுமா அமௌண்ட்டை? ஸோ இந்த மாதிரி கேள்விகளுக்கு நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட் இப்போ உதாரணமாக பார்க்கலாம். அண்ட் then வந்து ஆஃப்டர் the அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் நம்ம நேச்சரை வந்து எப்படி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணலாம், இந்த வழக்கு உங்களுக்கு வந்து பொருந்துமா, அதற்கு நீங்கள் எப்படி வந்து நடவடிக்கை எடுக்கலான்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்டை ஷார்ட்டாக பார்க்கலாம். நம்ம பார்க்குற ஜட்ஜ்மெண்ட்ல வந்து ஒரு நபர், ஒரு சேடு, அவர் வந்து ஜென்ரலாக நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, உங்கள் ஏரியாவில் இருக்க அந்த பர்டிகுலர் அடகு கடையில் ஒரு பொருள் அடகு வைத்து ஒரு அமௌண்ட்டை வந்து பெறக்கூடியவங்களும் இருப்பாங்க. அந்த பர்சன் நம்பிக்கையின் பேரில் வேறு ஏதாவது டாக்குமெண்ட் இல்லை ஆன் டிமாண்ட் நோட்டீஸ் மூலியமாகவும் அமௌண்ட்டை வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு நபர் வந்து ஆன் டிமாண்டில் ஒரு நோட்டீஸை பெற்றுக்கொண்டு அதுக்கு வந்து அமௌண்ட்டை வந்து கொடுக்குறார். அமௌண்ட்டு அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் டென் லேக்ஸ்.
இந்த அமௌண்ட்டை பெற்றுக்கொண்ட அந்த நபர் ஆன் டிமாண்ட் நோட்டீஸில் சைன் பண்ணுறார். ஆன் டிமாண்ட் நோட்டீஸோட அர்த்தம் என்னன்னா, இவங்க எப்போ கேட்குறாங்களோ அந்த அமௌண்ட்டை வந்து திருப்பி தரணும். கிட்டத்தட்ட ஒரு வருட காலத்துக்கு அப்புறம் இந்த பர்சன் வந்து பணம் கொடுத்த நபர் வந்து பணத்தை கேட்குறாரு. அவர் வந்து தர மறுக்கிறாரு. ப்ராப்பர் ரீசன் வந்து கிடையாது. ஸோ இந்த ஒரு காரணத்தினால போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. போலீஸ் ஸ்டேஷனில் என்ன கொடுக்குறாருன்னா, நம்பக மோசடி வந்து என் என்ன வந்து பண்ணியிருக்காங்க, நான் வந்து பணம் கொடுத்துருந்தேன், ஆனால் பட் நான் கேட்கும்போது பணத்தை திருப்பி தரேன்னு சொன்னார். அதற்கான வட்டியும் தரல, பிரின்சிபல் அமௌண்ட்டும் தரல. ஸ்டில் வந்து நான் கேட்கும்போது அந்த பணத்தை தரமாட்டேன்றாரு. அதனால நம்பிக்கை மோசடி பண்ணியிருக்காரு. அண்ட் then வந்து என்னை ஏமாத்திருக்காரு, தரேன்னு சொல்லி வாங்கி எனக்கு வந்து தரல. ஸோ சீட்டிங்கும் ரெண்டுத்துக்கும் எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. போலீஸும் அதே மாதிரி எஃப்ஐஆர் வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு விசாரணைக்கு வருது. விசாரணை போயிட்டு இருக்கு. அதே சமயத்துல அந்த அப்ளிகண்ட் என்ன பண்றாரு, குற்றம் சாட்டப்பட்ட நபர் குவாஷ் பெட்டிஷன் ஹைகோர்ட்ல வந்து ரைஸ் பண்றாரு. குவாஷ் பெட்டிஷனுக்கு வந்து விசாரணை வருது. இப்போ அந்த குவாஷ் பெட்டிஷன்ல ஹைகோர்ட், பொதுவாக ஹைகோர்ட்ல தான் இந்த குவாஷ் பெட்டிஷனை போட முடியும். இப்போ ஹைகோர்ட் வந்து அதற்கான தீர்வு வந்து அப்சர்வேஷன் பண்றாங்க. அதில் அந்த வழக்கோட அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம், போலீஸ் ஸ்டேஷன்ல four nought six four twenty எஃப்ஐஆர்ல வந்து அவர் மேலே பதிவு பண்ணியிருக்கு. இதற்கான எசென்சியல் கண்டிஷன் வந்து மேட் அவுட் ஆகணும். எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஃபோர் not six ஒரு நபர் மேலே வந்து போடுறாங்கன்னா நம்பிக்கை மோசடி செஞ்சிருக்கணும். அப்போ பணம் கொடுக்க ஒருத்தருக்கு வந்து பணம் கடன் கொடுத்துருக்காரு. இந்த வழக்கிலே நீங்க உதாரணம் எடுத்துக்கிங்கன்னா அந்த அக்யூஸ்டுக்கு வந்து பணம் கொடுத்துருக்காங்க. அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் என்ன அவர் வாதாடுறாருன்னா, அந்த கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோர் not சிக்ஸோட எசென்ஷியல் கண்டிஷன் என்னன்னா எவிடன்ஸ். ஒருத்தருக்கு வந்து பணம் என்ட்ரஸ்ட் பண்ணிருக்கீங்க, அவர் வந்து நான் வாங்கியிருக்கேன் ஆமான்னு ஒத்துக்கிறாரு. அப்போ அவர் வந்து நம்பக மோசடி பண்ணலை. செகண்ட், அந்த பணத்தை மிஸ் அப்ரோப்ரியேட் பண்ணியிருக்காரா, ஆள் மாறாட்டம் செய்து அந்த பணத்தை வந்து நம்பிக்கை மோசடி பண்ணியிருக்காரா, ஒருவேளை வந்து அந்த அவர் இருக்கக்கூடிய இடத்துலயோ அவங்க கொடுத்துருக்க டாக்குமெண்ட்லயோ ஏதாவது ஃபோர்ஜரி பண்ணி உங்களுக்கு வந்து அந்த டாக்குமெண்ட்டை வாங்கியிருக்காரா. ஸோ மிஸ்அப்ரோப்ரியேஷன் கிடையாது, பணம் வாங்கியிருக்கேன்றதை அவர் மறுக்கலை. அப்போ உண்மைக்கு நிகரான எந்த ஒரு பொய்யுமே இல்லை அப்படின்றதுனால ஃபோர் not சிக்ஸோட கண்டிஷன் மேட் அவுட் ஆகல. அப்போ எஃப்ஐஆர்ல போடப்பட்டிருக்க ஃபோர் not six வந்து தவறு. ஃபோர் டுவெண்ட்டி அண்ட் then வந்து சீட்டிங் செக்ஷன் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. சீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர் வந்து ஃப்ராடுலண்ட் பண்ணியிருக்கணும், இல்லை அவர் வாங்கின பணத்தை தனக்காக வாங்காமல் வேற யாருக்கோ அந்த பணத்தை வந்து வாங்கி கொடுத்துருக்கணும்.
Fraudulent behaviour, அந்த பணத்தோட டிரான்சாக்ஷன் தவறான டிரான்சாக்ஷன் வந்து பண்ணியிருக்கணும், எதற்காக வாங்கினாங்களோ பட் யாருக்கு வந்து அதை கொடுக்கணுமோ, misappropriation with fraudulent transaction outside of the purview, எதற்காக அந்த டிமாண்டை வந்து வைத்து அந்த பணத்தை வாங்கினாங்களோ. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குதுன்னு சொன்னால் அது வந்து சீட்டிங். பட் இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சீட்டிங்கும் பண்ணல. ஏன்னா வந்து உண்மையாகவே ஒரு புரோநோட்டில் சைன் பண்ணியிருக்காரு. அவர் சைன் பண்ணது நான் தான் பணத்தை வாங்கினேன்னு ஒத்துக்கிறாரு. மிஸ்அப்ரோப்ரியேட் பண்ணலை. ஃப்ராடுலண்ட் டிரான்சாக்ஷன், ஒருத்தருக்கு பணம் வாங்கி வேற ஒருத்தருக்கு மேல் வட்டிக்கு கொடுக்கறது, அதே சமயத்தில் அந்த பணத்தை வந்து தவறுதலாக யூஸ் பண்ணுறதோ இல்லை ஃப்ராடுலண்ட்டான டாக்குமெண்ட்டை வைத்து வாங்குறதோ, எந்த ஒரு பல்வேறு ஃப்ராடுலண்ட் மீனிங் நிறைய மீனிங் இருக்குது. ஸோ அதில் எதுவுமே இவர் வந்து செய்யலை அப்படின்றது வந்து ஊர்ஜிகமாக தெரியுது. அப்போது எவிடன்ஸ் எதுவுமே மேட்ச் ஆகலைன்னு சொன்னால் ஐ எப்படி வந்து ஒரு நபர் மேலே வந்து எஃப்ஐஆரை பதிவு செய்ய முடியும்? அப்போ இந்த எஃப்ஐஆரை வந்து குவாஷ் பண்ணிட்டாங்க. எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணிட்டா அவர் மேலே வந்து அடுத்து ஃபர்தர் எந்த நடவடிக்கையும் கிடையாது, எஃப்ஐஆரே கிடையாது. அப்போ நீங்கள் வந்து இந்த இந்த ஜட்மெண்ட்டை நான் ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். இந்த ஜட்மெண்ட்டோட டீட்டெயில்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நீங்கள் ஒரு நபருக்கு வந்து பணம் கொடுக்கல, பணம் கொடுத்துருக்கீங்க அவர் தரலன்னு சொன்னால் சீட்டிங் பண்ணி என்னை ஏமாத்திட்டாரு, நம்பிக்கை மோசடி பண்ணிட்டாரு, இப்படி தான் வந்து அந்த எஃப்ஐஆரில் வந்து வழக்கு வந்து பதிவு செய்வாங்க. பட் உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவர் அந்த சீட்டிங்கை செய்து இருக்கணும், நம்பிக்கை மோசடி செய்திருக்கிறாரு அப்படின்றத நீங்கள் ப்ராப்பராக எவிடன்ஸ் வந்து இருக்குன்னு சொன்னால் அப்போ அது வந்து கிரிமினல் அஃபென்ஸ். ஒருவேளை இப்போ இந்த வழக்கில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிரிமினல் அஃபென்ஸ் கிடையாது, பட் இது பியூர்லி சிவில் நேச்சர். சிவில் நேச்சர்னா என்ன? பணம் கொடுத்த நபரை கண்டிப்பாக வந்து அவர் மேலே ஏமாற்ற முடியாது, பணம் இல்லைன்னு சொல்ல முடியாது. பணம் கொடுத்துருக்காரு, அவரால் திருப்பி தர முடியல. அப்போ அதற்கான ஆக்ஷனை எடுத்து இவருக்கு என்ன பணம் வந்து திருப்பி தரணுமோ அந்த நடவடிக்கை தான் எடுக்கணும். எக்ஸாம்பிள் வந்து அவர் ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ணுறது, ஆக்ஷன் சேல் பண்ணுறது, அவரோட ப்ராப்பர்ட்டி வேற என்னென்னலாம் மூவபிள் இம்மூவபிள் ஐட்டம்ஸை கோர்ட்டில் அட்டாச் பண்ணி சேல் பண்ணி இந்த பணம் கொடுத்த நபருக்கு கோர்ட்டு வந்து இந்த வகையான ப்ராசஸ் பண்ணி அவங்களுக்கு பணம் கொடுப்பாங்க. இது எல்லாமே சிவில் நேச்சர். ஒருவேளை அந்த பர்சனை வந்து கஸ்டடி எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சிவில் கஸ்டடியில் தான் வரும். இன்னும் வந்து பல்வேறு விஷயங்கள் வந்து ஒரு சிவில் நேச்சரில் ஃபாலோ பண்ணும்போது நிறைய மேட்டர்ஸ் இருக்குது. ஒரு நபர் வந்து ப்ரொக்ளமேஷன் அஃபண்டராக கன்சிடர் பண்ணுவோம், எக்ஸ் பார்ட்டி ஆகும், பார்ட்டி வந்து அவங்களுடைய ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ணுவாங்க, நிறைய வித மேட்டர்ஸ் இருக்குது. அந்த பார்ட் அந்த பார்ட்டியை வந்து கைது செய்யறதுக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் அது வந்து சிவில் நேச்சர். பட் இதுதான் இதுதான் வந்து உங்களுடைய வழக்கில் அவர் மேலே வந்து கிரிமினல் அஃபென்ஸ் எடுக்கணுமா சிவில் நேச்சர் அஃபென்ஸ் எடுக்கணுமா நான் அப்படின்றத நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷனே உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். ஸோ உங்கள் வழக்கை எதில் வருதுன்ற மேட் அவுட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி உங்கள் அட்வொகேட்டை நீங்கள் கன்சிடர் பண்ணி அந்த வழக்கை வந்து அந்த மாதிரி கோணத்தில் கொண்டு போகணும். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதுனா கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.